இந்த தேர்தலிலும் நாம் ஒருங்கிணைந்து நின்று ஒற்றுமையோடு களப்பணியாற்றி அந்த சக்திகளின் சதி முயற்சிகளை முறியடித்தாக வேண்டும். திருப்பரங்குன்றத்திலே தீபம் ஏற்றுகிறோம் என்கிற பெயரில் சர்வே எல்லைக்கல்லிலே போய் இதுதான் தீபம் ஏற்றுவதற்கான தூண் என்று காட்டி நீதித்துறையையும் வளைத்து போட்டு தங்களுக்கு சாதகமாக ஒரு தீர்ப்பையும் வாங்கி தலைமைச் செயலாளர், காவல்துறை தலைமை இயக்குனர், இந்திய அரசின் உள்துறை செயலாளர் போன்றவர்கள் எல்லாம் வந்து கோர்ட்டில் ஆஜராக வேண்டும் என்று ஆணையிடக்கூடிய அளவுக்கு நீதித்துறையை அவர்கள் வளைத்து போட்டு வைத்திருக்கிறார்கள். ஆனால் என்ன ஆணை போட்டாலும் கூட நாங்கள் நீதியின் பக்கம்தான் நிற்போம், நியாயத்தின் பக்கம்தான் நிற்போம் என்று துணிச்சலாக இந்த ஆட்சி நிர்வாகத்தை நடத்தி வருகிறவர் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள். அவர்களுடைய இந்த பூச்சாண்டிகளுக்கு அச்சப்படாமல் மிகுந்த துணிச்சலோடு களமாடி வருகிறார். அவருடைய துணிச்சல் தான் நமக்கு ஒரு பாதுகாப்பு. அவருடைய அனுபவம் ஒரு நீண்ட நெடிய அனுபவம் என்பதை நாம் அறிவோம். அந்த அனுபவத்தையும் அவருடைய துணிச்சலையும் பயன்படுத்தி இடதுசாரி அரசியலுக்கு எதிராகவும் திராவிட இயக்க அரசியலுக்கு எதிராகவும் அம்பேத்கர் பெரியார் முன்மொழிந்த சமூக நீதி அரசியலுக்கு எதிராகவும் இங்கே சதி செய்யக்கூடிய அந்த சதிகார கும்பலை நாம் விரட்டியடிக்க வேண்டும். இந்த மண்ணில் அவர்களுக்கு இடமில்லை என்று சொல்ல வேண்டும். ஒரு அமைச்சர் வெளிப்படையாக சொல்லுகிறார், தமிழ்நாடு தான் தனித்து சனாதன தர்மத்தை எதிர்க்கிற ஒரே மாநிலமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் இருந்தாலும் தமிழ்நாடு தனித்த அடையாளத்தோடு இயங்குவதற்கு பெரியாரின் அரசியல் தான் காரணம் என்பதை நாம் அறிவோம். அந்த தனித்துவத்தை பாதுகாக்க, அந்த தனித்துவத்தை மூலம் தமிழ்நாட்டை பாதுகாக்க, தமிழ்நாட்டின் மூலம் இந்திய மண்ணை பாதுகாக்க, அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க நம்முடைய தளபதி அவர்களால் முடியும். அந்த நம்பிக்கையோடு நாம் தேர்தல் களத்தை எதிர்கொள்வோம். தருமபுரியில் மொத்த தொகுதிகளிலும் திமுக கூட்டணியே வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் நாம் ஒருங்கிணைந்து களப்பணி ஆற்றுவோம். திராவிட முன்னேற்ற கழகமும் தோழமை கட்சிகளும் முன்னெடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள், என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் களத்திலே உற்ற துணையாக இருப்பார்கள் என்பதை சொல்லி, திராவிட இயக்கத்தின் அரசியல் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த விளிம்பு நிலை மக்களுக்குமான அரசியல், இடதுசாரி அரசியல் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உழைக்கும் மக்களுக்குமான அரசியல்.
சமூக நீதி அரசியல் என்பது அம்பேத்கர் இயக்கங்களுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் மட்டுமல்ல, அனைத்து தரப்பு விளிம்பு நிலை மக்களுக்குமான அரசியல். ஆகவே நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து நின்றால்தான் இந்த சதிகார கும்பலின் அரசியலை முறியடிக்க முடியும், தமிழ்நாட்டில் வேரூன்றுவதை தடுத்து நிறுத்த முடியும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, அந்த களத்தில் அண்ணன் பழனியப்பன் போன்றவர்களும் நம்மோடு கைகோர்த்து நிற்பது நமக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. அவருடைய இல்ல திருமணத்தில் பங்கேற்று மணமக்களை வாழ்த்துவதில் மீண்டும் எனது மகிழ்ச்சியை பதிவு செய்து இந்த வாய்ப்புக்கு.